Season nine Tamil first promo இவ்வளவு லேட்டா வந்திருக்கு. நைட்ல இருந்து பாத்தீங்கன்னா திவாகரை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காலங்காத்தாலே பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சுட்டாரு. அந்த அசுரன் படத்துலலாம் வரும்ல ஈட்டியை வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காலங்காத்தாலே ஆரம்பிச்சுட்டாரு. ஒண்ணுக்கு பிரச்சனை பெரிய பிரச்சனையா உள்ள போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க விஷா. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். பிக் பாஸ் ப்ரோமோ வந்து ஒன்பது மணிக்கு வரும்டா அப்படின்னு பார்த்தா ஒன்பதரை வாக்குல தான் விட்டுட்டு இருக்காங்க. பஞ்சுவாட்டியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிரச்சனை உள்ள போயிட்டு இருக்கு. தண்ணி பிரச்சனைனால பாத்தீங்கன்னா கனியும் கெமியும் வந்து ஒரு விஷயத்த வந்து பாத்ரூம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாய்ஸ் எல்லாம் ஏன்பா இப்படி பண்றாங்க, அதாவது பிளஷை வந்து அழுத்தி விட்டே போவோம் பாத்தீங்கன்னா மேலே வந்து சுச்சுவெல்லாம் போயிட்டு வச்சிருக்காங்க, எனக்கே ஒரு மாதிரி வாந்தி வருது, காலங்காத்தால தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெமியும் கனியும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. கெமி உள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா தண்ணி வருதா இல்லையா இது பண்ணாம பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி கனி வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே ஒரு சுத்தம் பார்த்தாங்க. எல்லாரும் கையை கையை விட்டு தண்ணியை இது பண்ணிட்டு இருக்கீங்க, இதை கீழே ஊத்திடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அவங்களும் ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசரா தான் இருப்பாங்க போல இருக்கு. அப்புறமேட்டு நைட்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிரவீன் பக்கத்துலதான் வந்து இவர் படுத்திருப்பார், பிரவீன் ராஜ் பக்கத்துல தான் வந்து திவாகர் அவர்கள் படுத்திருப்பார் போல இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, நீங்க கொரட்டையெல்லாம் விடுவீங்களா, என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திவாகர் வந்து பிரவீனை வந்து தூங்கவே உள்ள போல இருக்கு. இவர் பாத்தீங்கன்னா அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு, அவர் பாத்தீங்கன்னா இவர் மேல வந்து காலங்காத்தால கம்ப்ளைண்ட் பண்ணி பத்து மணி ஆகி இன்னும் பாத்தீங்கன்னா வந்து சாங் வந்து பிளே பண்ணவே இல்லை. மேபி நைட் ரெண்டு மூணு மணி வரைக்கும் ஷூட் போனதுனால பாத்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டாங்க போல இருக்கு. அப்புறமேட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் அப்படிங்கிறனால வந்து விட்டாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாள் கூத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல அவன் யூஸ்லெஸ், தேற மாட்டான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்கிறாங்க. அதுல மூணு பேர் தான் வந்து சொல்றதை வந்து காமிச்சிருக்காங்க. அதுல திவாகரை போட்டு அதுலயும் பாத்தீங்கன்னா பொழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பேட்ச் எடுத்து வந்து பிரவீன்ராஜ் வந்து குத்துறாரு. இவர் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்ற ஒரு டோன்ல தான் அவர் சொல்றாரு. நைட்டே போட்டு அவரை போட்டு அடிச்சாரு. அப்புறமேட்டு வியானா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது ஸ்டாம்ப் வந்து குத்துறாங்க. ஒரு நாள் குத்துல வந்து இவங்க வந்து இதுக்கு மேல தேற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம அப்சரா அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாம்ப் கிடைக்குது. I think எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா திவாகரை போட்டு தான் அடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெளியில போகும்போதே விஜய் சேதுபதி அவர்கள் பாத்தீங்கன்னா சொல்லிதான் அனுப்பிச்சாரு. அதாவது தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் இங்கே மூட்டை கட்டி வச்சுட்டு பேசாம போங்க அப்படின்ற மாதிரிதான் சொன்னாரு. ஆனா அந்த திவாகர் வந்து உள்ள போயிட்டு நான் நான் ஒரு நடிப்பு அரக்கன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு இதுக்குள்ள வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் அதுல இருந்து வெளியிலே வரமாட்டேங்கிறாரு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப விக்கல் இவர் விக்ரம்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நடிச்சு காமிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் அந்த துஷன் அந்த பையன் பாத்தீங்கன்னா, அண்ணா நீங்க சூப்பரா பண்றீங்கண்ணா, செம்மையா பண்றீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிடுறான். அதனாலே திவாகர் திரும்பி திரும்பி வந்து பாத்தீங்கன்னா எதை எதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காரு. திவாகர் நல்லா பண்றீங்கண்ணா, நான் ஒரு நடிப்பு இப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் இருந்தா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அவரும் வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பாத்தீங்கன்னா இவன் என்ன திருந்தலமாமா அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா திவாகர் திருந்தவே இல்லை. உள்ள போயிட்டு அவருக்கு அந்த நெகட்டிவ் எல்லாத்தையும் பாசிட்டிவா மாத்துவாரு அப்படின்னு சொல்ல நினைச்சேன். என்னைய பொறுத்த வரைக்கும் எவிக்டட் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா மொதல் ஆளா பாத்தீங்கன்னா அவர் தான் இருப்பார் போல இருக்கு. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து அவர் தான் போட்டு அடிக்க போறாங்க. மேபி கலையரசன் தான் ஆளே காணா வந்து இப்ப இருபது பேர் இருக்கிறதுனால வந்து யார் யார் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இப்போ வரைக்கும் ஃப்ரேம்ல வந்து அதிகமா இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திவாகர் அவர்களை தான் ஃபுல்லாவே காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா விக்ரம் வந்து அப்பப்ப காமெடி பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் கெமி அண்ட் கனி இவங்களோட கான்வர்சேஷன் இந்த மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. இன்னும் எங்க அக்கா பார்வதியா இருக்கட்டும் மத்தவங்க யாரும் இன்னும் இறங்க ஆரம்பிக்கல. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னைக்கு எவிக்ஷன் லிஸ்ட் வேற, இன்னைக்கு வந்து நாமினேஷன் லிஸ்ட் வேற வந்து அடுத்தடுத்த வீடியோல வந்து எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பாத்திரலாம்.